Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு டெம்பிள் விலாகை தான் பார்க்க போகிறோம். டெம்பிள்னால் மலைக்கு மேலே இருக்கிற முருகன் கோயிலுக்கு தான் போயிருக்கோம். இதை பார்த்த உடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் ஏரியாவெல்லாம் இறங்கி வந்து பார்த்துருப்பாங்க, பார்க்காமலும் இருக்கலாம். ஸோ வந்து நாங்கள் வந்து போயிருக்க இடம் வந்து எனக்கு வந்து ரொம்ப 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 ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாளில் இருந்து நான் போன ஒரு இடம். அது எங்கேன்னா வந்து வெள்ளி வெள்ளிமலை முருகன் கோயில் தான் போயிருக்கேன். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி நான் நிறைய வாட்டி கோயிலுக்கு போய் இந்த வீடியோஸ் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் எல்லாம் கவர் பண்ணி போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து என்னென்னா நாங்கள் வந்து ஃப்ளாஷ்பேக் வீடியோன்னு கூட சொல்லலாம். முன்னாடி நான் கோயிலுக்கு போனால் என்னெல்லாம் சுற்றி பார்ப்போம், எங்கெல்லாம் ஏறி இறங்குவோம் அப்படிங்கிறத ஒரு ஃப்ளாஷ்பேக் வீடியோ தான் நான் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து என்னோட முன்னாடியெல்லாம் நாங்கள் போகும்போது என்னென்ன நினைவுகளெல்லாம் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இதில் டீட்டெயில்டாக கவர் பண்ணியிருக்கோம். அப்புறமா கோவிலில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சது தெரியாத விஷயங்கள் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து இதில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நம்ம ஊர் தானே, நம்ம வெள்ளிமலை கோயில் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய மெமரிஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிமலை முருகன் கோயிலுக்கு போயிருக்கோம். இன்றைக்கி சஷ்டி. கோயிலுக்கு வந்து நாங்கள் நேரத்துலேயே போயிட்டோம். அப்போ வந்து நடை எதுவும் திறக்கலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கரங்கி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்போ என்னோடய ஹஸ்பண்ட்டை சொன்னேன், இங்கே நிறைய மெமரிஸ் இருக்குது, ஓல்டு மெமரிஸ், நான் வந்து அதெல்லாம் போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. உடனே சரி வா போகலான்னு சொல்லிட்டு, இது வந்து கோயிலோட பேக் சைடு படி, ஃப்ரண்ட் சைடு படி வந்து முன்னாடி இருக்குது, இது வந்து பேக் சைடு படி. ஸோ வந்து நாங்கள் வந்து சின்ன வயசில் வீட்டில் இருந்தே நடந்து தான் வருவோம். நடந்து வரும்போது இந்த வழியாக தான் ஏறி தான் நாங்கள் போய் மேலே போய் சாமி கும்பிட்டு இந்த வழியாக இறங்கி தான் போவோம். மேக்ஸிமம் நானும் என்னோடய அண்ணாவும் தான் மேக்ஸிமம் வருவோம். வீட்டிலேருந்து சண்டே சண்டே நடந்து வருவோம். வந்து இந்த கொ இதில் வந்து கிணறு இருக்குது. இந்த கிணத்துல வந்து தண்ணி கோரி கால் கழுவிட்டு தான் மேலே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா தாத்தா அப்படி எல்லாருமே சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராசஸ் படி தான் நாங்கள் வருவோம். இங்கே வந்து ஆல்ரெடி எங்கள் தாத்தா அந்த அப்பாவோட அப்பா வந்து ஃபஸ்ட்டே கோயிலில் வந்திருப்பாங்க. சண்டே ச சண்டே ஃப்ரைடே எல்லாமே போவாங்க. நாங்கள் வந்து நமக்கு ஃப்ரைடே வந்து ஸ்கூல் இருக்கும், சண்டே தானே லீவாக இருக்கும், அதனால் சண்டே வருவோம். வந்துட்டு இங்கே கால் கழுவிட்டு மேலே கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு போய் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கோம். நாங்கள் வரும்போது அபிஷேகம் முடிச்சிட்டு அங்கே தீர்த்தம் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அலங்காரம் நடக்கும். அந்த டைமில் நாங்கள் கீழே வருவோம். கீழே வந்துட்டு எங்கள் தாத்தா வந்து அப்போ ஐம்பது பைசாக்கு கடலை மிட்டாய் கிடைக்கும். அப்போது வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி கடலை மிட்டாயை சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே கீழே இறங்குவோம் நானும் எங்கள் அண்ணனும். இங்கே மலையில் வந்து நிறையா இந்த என்ன சொல்கிறது, இந்த காட்டு நெல்லிக்காய் சொல்லுவோம்ல, அந்த நெல்லிக்காய் இருக்கும். அது விளைஞ்சும் விளையாத ஸ்டேஜில் இருக்கும். அதெல்லாம் அங்கங்கே கிடைக்கும். அதெல்லாம் பறக்கிக்குவோம். பறக்கிட்டு கடிச்சு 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 இப்படியே போவோம் இந்த விளையாட்டு. போயிட்டு அங்கே போனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் அங்கே என்ன சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கல்யாணத்துக்கு அப்புறமா நான் ஒரு வாட்டி தான் இங்கே இந்த இடத்துக்கு போயிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையில வரும்போதெல்லாம் வருவோம் இந்த இடத்துக்கு. அதுக்கப்புறமா வந்து ச நான் வந்து வீட்டில் இருக்கும்போது சமய வகுப்புக்கு போவேன். சமய வகுப்பில் வந்து இயர்லி ஒன் டூர் கூட்டிகிட்டு வருவாங்க. இயர்லி ஒன் டூர் எங்கே கூட்டிகிட்டு வருவாங்கன்னா இங்கே வெள்ளிமலைக்கு தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அங்கே கோயிலேருந்தே நடராஜா சர்வீஸில் தான் ஒரு ஒரு பெரிய கும்பலாக வருவோம். மார்னிங் டிஃபன் எல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். வந்துட்டு இங்கே நிறைய சேட்டைகளெல்லாம் செய்வோம். அதுவும் இந்த இந்த இடத்துலலாம் ஏறி இறங்கி தான் செய்வோம். ஸோ வந்து அப்படி எனக்கு இந்த இடத்துல போக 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 ஃபுல்லாக ஓல்டு மெமரிஸாக தான் வந்துட்டு இருந்துச்சு. இதில் இப்போ இறங்கி போகும்போது எங்கூட வந்தவங்க, விளையாடுனவங்க, அப்புறமா எங்களை டீச்சர்ஸாக கூட்டிகிட்டு வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும் இப்போ நான் எங்கே இறங்கி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களில் யார் யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. சரியா? உங்களுக்கு இதில் பார்த்த உடனே என்ன மெமரி ஞாபகம் வருது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்து போக போக அடுத்தடுத்து நான் ஸ்டோரியை சொல்கிறேன். இங்கே வந்து நாங்கள் உங்கள் மத்தியானம் வந்து கஞ்சி தருவாங்க. கஞ்சி கூட ஒரு எரிசேரி கூட்டு தருவாங்க. அதுதான் இங்கே மெயின் ஸ்பெஷல் ஒரு விஷயமாகும். இந்த சூரியன் வந்து மறையிற டைமு நாங்கள் ஈவினிங் டைம் போயிருக்கோம். மலையும் மலை சார்ந்த இடமும் கடலும் கடல் சார்ந்த இடமும் எல்லா வியூ பாயிண்ட்டுமே செம்மையாக சூப்பராக தெரிகிற ஒரு பிளேஸு. வந்து பாருங்க. வந்த வந்தவங்க திரும்ப திரும்ப வரணும்னு தான் நினைப்பீங்க. அப்படி ஒரு அழகான இடத்துல வந்து முருகர் இருக்கிறாரு. நம்ம மலையில் சுற்றி பார்த்தே நிறைய இடம் இருக்குது. சுற்றி பார்க்கலாம், சுற்றி பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம் ஃப்ரீயாக. அப் அப்படி ஒரு ஒரு மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு பிளேஸுன்னு சொல்லலாம். எனக்கு வந்து குழந்தையிலேருந்து என்னோட சார்ந்து ஒட்டி ஒரு வாழ்ந்த ஒரு இடமான ஒரு இடம்தான் இது. இங்கே வந்து இந்த வழியில் வந்து நிறைய முள்ளெல்லாம் இருக்குது. ஸோ வந்து நமக்கு வந்து இந்த பக்கம் இறங்கி அந்த பக்கம் போனாதான் அது நாங்கள் எதுக்கு போகிறோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லுவேன். கிட்ட போயிட்டு போனதுக்கப்புறம் சொல்கிறேன். இங்கே முள்ளுலெல்லாம் சிக்கி எப்படியெல்லாமோ வெளியே வந்தேன். ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து நிறைய பேர் வந்து இந்த தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு பாட்டிலெல்லாம் கொண்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தப்புகளெல்லாம் செய்யாதீங்க. கோயில் தலத்தை சுத்தமாக வச்சுக்கிடணும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யாதீங்க. இங்கே எங்கே பாருங்கள், இங்கே ஒரு குட்டியாக ஒரு குளம் மாதிரி இருக்குதா? இங்கே வந்து முருகப்பெருமான் வந்து வள்ளியை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே இருந்து தான் அதுக்கப்புறம் போய் கல்யாணம் பண்ணினதா ஐதீகம் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்டோரி வந்து அவ்வளோதான். ப்ரீஃபாக யாருக்காச்சும் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து முருகப்பெருமான் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு படுத்த இடம் இது. முருகரோட தலை கிரீடம் பதிஞ்ச இடம் இது. வந்து இந்த உடம்பு பகுதி பதிஞ்சது. நாங்கள் வந்து சின்ன வயசில் வந்து பார்க்கும்போது இதை விட ரொம்ப கிளியராக மைன்யூட்டாக தெரியும். இப்போ வந்து நாட்கள் போக போக ரொம்ப பாசி அடைஞ்சு கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி இதாகிடுச்சு. அப்படி அதை முருகர் வந்து நம்ம நேராக பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். அப்புறமா இங்கே ஒரு பாலிஷாக ஒரு இடம் தெரியுது பாருங்க. இங்கே இந்த குளத்துல வந்து வள்ளி குளித்ததாகவும் இதில் வந்து மஞ்சள் உரசுனதாகவும் ஐதீகம். எனக்கு வந்து எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போகும்போது காட்டி சொல்லி தந்திருக்காங்க. நானும் எங்கள் அண்ணாவும் வந்து ஃபுல்லாக டே சண்டே சண்டே விசிட் பண்ணிட்டு போவோம். அப்புறமா இங்கே வந்து சாரி காய போட்டாங்களா இல்லை வந்து ஏதோ ஒரு இன்சிடென்ட் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அது வந்து கிளியராக ஞாபகத்தில் இல்லை. அப்படி இதை பார்க்கும்போது ஃபுல்லாகவுமே எனக்கு எங்கள் அண்ணாவோட ஞாபகம் தான் இருந்துச்சு. ஏன்னா நானும் அவனும் தான் இந்த மலை ஃபுல்லாக உருண்டு உருண்டு விளையாடி இருக்கோம். அதுக்கப்புறம் சமயப்பில் கூட வந்து பிள்ளைங்கள் கூட இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா சமயப்பு கூட வந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஞாபகத்துக்கு வரும். இதில் வந்து இந்த மரத்தில் ஒவ்வொரு கிளையிலையும் எல்லாம் ஏறி உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் இதில் உட்காந்து தான் நாங்கள் டிஃபன் சாப்பிட்றது. அதுக்கப்புறமா இன்னும் ஒரு விஷயத்தை நான் காமிச்சு தரேன். இன்னும் நமக்கு அது கொஞ்சம் கீழே போகணும், ஸ்டெப்ஸ் இறங்கி. நாங்கள் வந்து பைக்கில் வந்து சைடு வழியாட்டி ஏறி மேலே வந்துட்டோம். இங்கே பின்னாடி வந்து ரோடு வேலையெல்லாம் நடக்குது. ஆசிரமத்துக்கெல்லாம் போகலான்னு தான் பிளான் பண்ணி வந்தோம். ரோடு வேலை நடக்கிறனால அந்த பக்கம் போக முடியலை. அதுக்கப்புறமா இங்கே வந்து முருகப்பெருமானை பார்க்குறதுக்கு சிவபெருமான் நந்தி வாகனத்தில் காலையில் வந்ததாட்டு ஐதீகம். காளையோட கால் தடம் பதிஞ்ச குழி இது. வந்து இந்த வழியாக வரும்போது எங்கள் அப்பா வந்து இதை காமிச்சு தந்து இதை தொட்டு கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே சொல்லி தந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், இது ரெண்டு இடத்துல தெரியும். இப்போ வந்து ரொம்ப கிளியர் அக்யூரேட்டாக தெரியலை, உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியுதான்னு தெரில. ஆனால் எங்களுக்கு நேரில் பார்க்குறதுக்கு வந்து தெரியுது அது அக்யூரேட்டாக. அது தடம் பதிச்சு போட்டிருக்காங்க. ஸோ வந்து சிவபெருமானும் முருகப்பெருமானும் இங்கே வந்து இருந்ததா வாழ்ந்ததா ஐதீகங்கள் வந்து கூறப்படுகிறது. இதோட வரலாறு எல்லாம் வந்து மேப்படி எனக்கு வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சுன்னா நான் டீட்டெயில் வீடியோ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து நட திறந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ மேலே போகிறோம். பார்க்கலாம் நட திறந்துருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து மேலே ஏறி போ போயிட்டோம். போய் பார்க்கும்போது இதில் கொஞ்சம் நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கள கொஞ்சம் பேரை காணும். ஸோ அப்போ மேபி கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து நட திறந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டுருக்கோம். எங்கள் கோயிலோட ஃப்ரண்ட் சைடு கொடிமரம் இருக்குது. முன்னாடி வந்து இங்கே கோயிலில் வந்து கொடிமரம் கிடையாது. இப்போ தான் ரீசெண்டாக தான் கொடிமரம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
பார்க்கவே அவ்வளோ ஒரு அம்சமாக ஒரு அழகான அமைப்பாக இருக்குது. அப்புறமா இது வந்து நம்ம வந்து கோயிலை வந்து வெளிப்பிரகாரம் இது வந்து நாங்கள் போகும்போதெல்லாம் சுற்றி வருவோம். சரி அதே மாதிரி நம்ம சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்துட்டுருக்கோம். இங்கே சுற்றி வரும்போது தான் இங்கே வந்து சிவனுக்கு வந்து நட திறந்தாங்க. அப்புறமா நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். சாமிக்கு வந்து சந்தன காப்பெல்லாம் வச்சு செம்மையாக அழகாக இருந்தார் பாலமுருகர். ஸோ வந்து பாலமுருகரை சூப்பராக கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வெளியே வந்தாச்சுன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பிள்ளையார் இருக்கிறாரு. பிள்ளையாருக்கு அடுத்து ஐயப்ப சாமி இருக்குது இருக்காங்க. அடுத்தது வந்து சிவன், நவக்கிரகங்கள் இப்படி எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ பாருங்கள், நான் சொன்னேன்ல மலை, இந்த இது கடலும் கடல் சார்ந்த இடம், வயலும் வயல் சார்ந்த இடமும், இது எல்லாமே நமக்கு சுற்றி வந்து வியூ பாயிண்டில் எல்லாமே வியூ ஆகுது. பாலை, அந்த இது நெய்தல் பாலை அந்த மாதிரிலாம் சொ சொல்லுவோம் எல்லாம். அந்த இதில் வந்து இது எல்லாமே பாலை அப்படிங்கிற ஒரு இதை தவிர்த்து வயலும் வயல் சார்ந்த இடமும் தெரியுது பாருங்க. அந்த பக்கம் நான் ஃபஸ்ட்டு கடலும் கடல் சார்ந்த இடமும் காட்டியிருப்பேன். அடுத்தது வந்து மலையும் மலை சார்ந்த இடமும். அப்படி வந்து ஜம்முன்னு ஒரு செம்மையான ஒரு பிளேஸில் இருக்கிறார் அவர். அவர் இருக்கிற இடம் எல்லாமே அழகு தான். இந்த இடத்துக்கு ஒரு தனி அழகு. இது வந்து இதில் வந்து ஏதோ ஒரு இந்த மலையில் வந்து ஏதோ தாது தாதுவாக ஏதோ ஒரு இது இருக்குதாமா. அதனால சூரியனோட ஒளி படும்போது அந்த வந்து மலை வந்து வெள்ளி மாதிரி மின்னுமா. அதனால தான் இதுக்கு வெள்ளி மலைன்னு பேர் வந்துன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதுக்கு வந்து ப்ராப்பர் ரீசன் எல்லாம் எனக்கு தெரியலை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கம் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு காலத்தில் எங்களுக்கு வந்து ஒரு ஒன் டே பிக்னிக்னா அது வெள்ளிமலை தான். ஸோ வந்து உங்களில் யார் யாருக்கு அது அப்படி இருந்திருக்கு, இனி நீங்களும் வரணும்னு ஆசைப்படுறீங்க யார் யாரெல்லாம் அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து ஒவ்வொரு விஷயமும் பார்க்க பார்க்க என்றைக்குமே வந்து மறக்கலை. அந்த ஒவ்வொரு இடங்களையும் அந்தந்த விஷயங்களையும் பார்க்கும்போது இங்கே கஞ்சி குடித்ததாட்டு இருக்கட்டும், சாப்பாடு சாப்பிட்றதா இருக்கட்டும், முட்டாய் சாப்பிட்டதா இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கும்பலாக வந்தது. சூரசம்காரம் வந்து இங்கே விமர்சையாக நடக்கும். ஆனால் வந்து திருக்கல்யாணம் நடக்காது. இங்கே வந்து பாலமுருகர் இருக்கிறனால திருக்கல்யாணம் கிடையாது. வந்து சூரசம்காரம் வந்து விமர்சையாக ஆறு நாள் கந்த சஷ்டி திருவிழா விமர்சையாக நடக்கும். அதுக்கு ஃபுல்லாகவுமே வருவோம். அப்படி வந்து ரொம்ப ஒரு அழகான இடம். சூரியன் வந்து மறைய போகுது. நம்ம சன்ரைஸ் சன்செட் எல்லாமே சூப்பராக இங்கேருந்து பார்க்கலாம். டாட்டா பை பை. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை.